ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம க சுடிதார் டாப் எப்படி கட் பண்ணுறது, சைடு ஓப்பன் உள்ள குர்த்தி எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நம்ம சைடு ஓப்பன் உள்ள குர்த்தி எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் மெட்டீரியல் வாங்கியிருந்தேங்க. மெட்டீரியல்லேருந்து என்னோடய அளவு, அதாவது என்னோடது வந்து எக்ஸல் சைஸ், எக்ஸல் சைஸு எப்படி கட் பண்ணலான்னு பார்க்கலாங்க. எக்ஸல் சைஸு உயரம் இது வந்துட்டு டாப் வந்து குர்த்தி மேலே டாப் வந்து கொஞ்சம் லென்த்து கம்மியாகவும் கீழே பேண்ட்டு பட்டியாலா பேண்ட்டு வச்சு போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு லுக்காகவும் இருக்கும். எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. எல்லோரும் பார்த்துட்டு கட் பண்ணுறது எப்படி பண்ணுறது, எப்படி மெஷர்மெண்ட் எடுத்து நம்ம மெஷர்மெண்ட் எடுத்து எப்படி கட் பண்ணுறது அப்படின்றத மெஷர்மெண்ட் ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள். அந்த மெஷர்மெண்ட் எப்படி எடுக்கிறது, அதாவது பர்சன் நிறுத்த வச்சு மனுஷங்க அப்படி மெஷர்மெண்ட் எப்படி எடுக்கிறது, பாடி மெஷர்மெண்ட் எப்படி எடுக்கிறதுன்னு, இல்லைன்னா டாப்பில் இருந்து அவங்க மெஷர்மெண்ட் டாப் கொடுத்தாங்க அப்படின்னா அந்த மெஷர்மெண்ட் டாப்லேருந்து எப்படி மெஷர்மெண்ட் எடுக்கிறதுங்கிறதையும் நான் உங்களுக்கு வந்து இன்னொரு வீடியோ போடுறேங்க. நீங்கள் எனக்கு மெசேஜ் கமெண்ட் பண்ணிங்கன்னா இன்னொரு வீடியோவில் நான் காமிக்கிறேன், அது எப்படி மெஷர்மெண்ட் எடுக்கிறது அப்படிங்கிறதையும் இன்னொரு வீடியோவில் காமிக்கிறேன். பாருங்கள், இப்படி ப இது வந்து மடித்து போட்டுக்கிட்டேங்க. ட்ரெஸ் இப்படி மடித்து போட்டுக்கணும். நாலு ப நாலு ரெண்டாக மடித்து மடிப்பு பகுதி நம்ம பக்கம் இருக்கிற மாதிரி, மடிப்பு பகுதி நம்ம பக்கம் இருக்கிற மாதிரி மடித்து போட்டுக்கணும். அடுத்து ஆப்போசிட் பகுதி ஓப்பன் பகுதி ஆப்போசிட்டில் இருக்கணும். நம்ம ஆப்போசிட் சைடு ஓப்பன் பகுதி இருக்கணும். ரெண்டு நாளாக மடித்து போட்டிருக்காங்க. இப்போ வந்து ஃப்ளவர் வந்து மேலே இருக்கிற மாதிரி மடித்து போடணும் அப்படின்னா அப்படியே மடிக்க முடியாதுங்க. ட்ரெஸ்ஸை வந்து இப்படி இப்படி மடித்து போட்டோம்னா ஃப்ளவர் வந்து மேலே மேலேயா இருக்கும், முன்பகுதி மேல் பகுதியாக இருக்கும், மேலே இருக்கும் ஃப்ளவரு. பேக் சைடு வந்து ஃப்ளவர் வந்து கீழே இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கக்கூடாது இல்லைங்களா? அதனால் இந்த குர்த்தி என்ன பண்ணுறோன்னா இந்த மெட்டீரியலை ரெண்டாக கட் பண்ணி ரெண்டாக கட் பண்ணி ரெண்டு சைடுமே இங்கே பாருங்கள், ரெண்டு சைடுமே ஃப்ளவர் வந்து இந்த சைடும் இந்த சைடும் இங்கே பாருங்கள், இந்த சைடும் மேலே இருக்கிற மாதிரி ஃப்ளவர் வச்சுருக்கேன். பார்த்தீங்களா? மேலே ஃப்ளவர் மேலே இருக்குது, மேலே இருக்குது பார்த்தீங்களா? ஃப்ளவரு மேலே இருக்கிற மாதிரி வச்சுருக்கேன். இதான் இந்த சைடும் ஃப்ரண்ட் சைடும் பேக் சைடு போத் சைடும் ஃப்ளவர் மேலே இருக்கிற மாதிரி வச்சுருக்கேன். இதில் வந்து டிசைன் முன்னாடி இல்லை, இதுதான் டிசைன், முன்னாடி எந்த டிசைன் ஃப்ரண்ட்டில் எந்த டிசைனும் இல்லை. அப்படிங்கிறதுனால எனக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு மட்டும் நான் மடித்து வச்சுக்கிட்டேங்க. இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு எனக்கு என்ன எவ்வளோ கீழே சுற்றளவு எவ்வளோ நீளத்துக்கு வேணுமோ அவ்வளோ நீளத்துக்கு மட்டும் மடிச்சிரு. எக்ஸஸ் துணியை இங்கே பாருங்கள், எக்ஸஸ் துணியை அந்த பக்கம் விட்டுட்டேன். நாம் வந்து அந்த பக்கம் விட்டுட்டேன். அது அது கட் பண்ணி எல்லாம் க மெஷர்மெண்ட் போட்டு கட் பண்ண இது பண்ணி வர்றப்போ துணி நிறையா இருக்குங்க. அப்போ வந்து நம்ம ஹேண்டு என்ன ஹேண்ட் வச்சுக்கலாம், த்ரீ ஃபோர்த் ஹேண்ட் வச்சுக்கலாமா ஆஃப் ஹேண்டாக வச்சுக்கலாமான்ட்டு அப்போ தெரியும். நம்ம வாங்க இப்போ கட்டிங் எப்படி பண்ணலாம். நான் மடிப்பு பகுதி நம்ம பக்கம் நம்ம சைடு இருக்கணும். எப்படி மெஷர்மெண்ட் பண்ணலான்னு பாங்க, வாங்க மெஷரிங் பண்ணலாம். நம்ம இது வந்துட்டு height churidar top height forty inches, forty inches. முன்கழுத்து இறக்கம், முன்கழுத்து அதாவது front neck six and half inch, Six and half inches. Front neck six and half inch, back neck six inch, back neck six inch, back neck front neck six and half, back neck front, அதாவது முன்கழுத்து ஆறரை இன்ச்சும் பின் கழுத்து ஆறு இன்ச்சும் வச்சுருக்காங்க. அதுவே இடுப்பு இடுப்பு சுற்றளவு எடுக்கிறதுக்கு ஹைட்டு வந்து தேர்ட்டின் இன்ச்சஸ் நம்ம இது பண்ணிக்கலாம், மெஷரிங் பண்ணிக்கலாம். தேர்ட்டின் இன்ச்சஸ். கீழே சைடு ஓப்பன் வந்து ஓப்பன் பகுதி டுவெண்ட்டி ஒன் இன்ச்சஸ் வச்சுருக்கேன். எனக்கு இங்கே வந்து டுவெண்ட்டி ஒன் இன்ச்சஸ் ஓப்பன் பகுதி twenty one inches. Okay, shoulder பக்க கழுத்து நமக்கு வந்து பக்க கழுத்து எனக்கு வந்து நான் வந்து two point seven five inches வச்சுருக்கேன். டூ அண்ட் ஆஃப் வச்சாலே okay. Two point seven five. Shoulder வந்து ஃபோர் இன்ச்சஸ் வச்சுருக்கேன். Shoulder four inch, total six point seven five inches. நான் கொஞ்சம் சேர்த்து எக்ஸஸாக வச்சுருக்கேன். Six point seven inches, six seven five inches, six point seven five inches. Armhole six and half inch, six and half inch அதாவது ஆறரை இன்ச்சஸ் வச்சோன்னா ஸ்டிச்சஸ் பண்ணுறப்போ ஆஃப் இன்ச் போகும். அப்போ செவன் இன்ச் கரெக்டாக வந்துடும் எனக்குங்க. Six and half inch armhole உயரம், six and half inch inches. மார்பு சுற்றளவு, மார்பு சுற்றளவு என்னது வந்து மார்பு சுற்றளவு ten point two five inches. மார்பு சுற்றளவு ten point two five inches. Excess one and half inch excess material. Stitches வந்து டென் பாயிண்ட் டூ ஃபைவ்ல இருக்கும். ஒன் அண்ட் ஆஃப் இன்ச் வந்து எக்ஸஸ் துணி, எக்ஸஸ் எக்ஸஸாக வச்சுக்குவோம். ஏதோ மார்பு சுற்றளவு, மார்பு சுற்றளவு. இடுப்பு சுற்றளவு, இடுப்பு சுற்றளவு நைன் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ் எனக்கு. இங்கே வந்துட்டு nine point five inches, thirteen inches இருக்கான்னு பார்த்துங்க. இந்த சைடும் தேர்ட்டின் இன்ச்சஸ் இருக்கான்னு கரெக்டாக இது பண்ணிக்கோங்க. ஸ்கேல் இருந்தால் இது போட்டுட்டா போதும், லைன் போட்டு ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு இன்னும் இது போடுறதுக்கு, மெஷரிங் பண்ணுறதுக்கு. எனக்கு வந்து nine point Nine point five inches, one and half inch excess material, excess துணி விடணும், லீவ் பண்ணணும். ஸ்டிச்சஸ் வந்து நைன் பாயிண்ட் ஃபைவ் என்னோட மெஷர்மெண்ட் வந்து nine point nine point five inches excess, one and half inch எக்ஸஸாக விடணும். அப்போ ஹிப் சீட் சுற்றளவு சீட் சுற்றளவு இந்த வந்து eleven point five inches eleven point five inches seat சுற்றளவு. Eleven point five inches seat சுற்றளவு தெரியுதுங்களா? சீட் சுற்றளவு eleven point five inches for me. எனக்கு ஒன் இன்ச்சஸ் வந்து சைடில் துணி மடிச்சு அடிக்கிறதுக்கு ஒன் இன்ச்சஸ் போதும். Eleven point five inches, one inches வந்து extra twelve point five, totally twelve point five. So okay, டோட்டலாக இங்கே மட்டும் லைன் போட்டுட்டா போதுங்க. Six point seven five inches இதே இதே மெஷர்மெண்ட்டு நமக்கு, அதாவது இதில் இங்கே பாருங்கள், seven five inches, six point seven five inches இங்கேயும் இங்கே பாருங்கள், six point seven five inches. ஆம்கோலில் இது பண்ணிவிடுவோமா? ஆம்கோல் வந்து இங்கே ஒரு லைன் போட்டுடுறோம் நம்ம. இங்கேருந்து ஃப்ரண்ட்டுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் இங்கே ஆஃப் இன்ச் தள்ளி இது பண்ணோன்னா ஒன் இங்கே இந்த இந்த மெஷரிங் இருக்குது இல்லைங்களா, இந்த கிராஸ் இந்த பாயிண்ட்ல இருந்து பேக்குக்கு பேக் ஹம்க்கு ஒரு one and half one and half inch பேக்குக்கு ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சும் ஃப்ரண்ட்டுக்கு அது one inch half inch less பண்ணிட்டு ஒன் இன்ச் இது பண்ணிவிட்டு இந்த பாருங்கள், ஒன் இன்ச் மெஷரிங்க்கு இது போட்டோன்னா போதுங்க. லைன் போட்டு கட் பண்ணிடுவோம்.
உங்ககிட்ட இந்த மாதிரி ஃப்ரெஞ்சு கர்வ் இருந்ததுன்னா ஈஸியாக இந்த மாதிரி ஃப்ரெஞ்சு இல்லைன்னா கையிலே கூட வரைஞ்சிக்கலாங்க. இந்த ஃப்ரெஞ்சு கர்வ் இருந்ததுன்னா இப்படி வச்சுட்டு ஆம்கோல் வந்து நம்ம ஈஸியாக வர அப்படியே வரைஞ்சிக்கலாங்க. இப்படி வச்சுட்டு பேக் நெக்கு பேக்கு ஆம்கோலை இது கரெக்டாக இது பேக் ஆஃப் ஆம்ஹோல் தெரியுதுங்களா? போயிட்டு இங்கே பாருங்கள், இப்படி நேராக இப்படி போயிட்டு அவ்வளோதான். இதுதான் பேக் ஆர்ம் ஹோல். ஃப்ரண்ட்டு வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு ஹாஃப் இன்ச்சு கீழே வச்சு கட் பண்ணணும். இந்த சைடு வந்து கொஞ்சம் இப்படி உள்ளே வர மாதிரி கட் பண்ணுங்க. உள்ளே வர மாதிரி பண்ணணும். இந்த பாருங்க, போடுற பாருங்க, இங்கே இருந்துட்டு இப்படி இப்படி வளைஞ்சு வளைஞ்சு உள்ள வரணும். இங்கே பாருங்கள், இதில் இருந்துட்டு லைட்டாக ஒரு ஆஃப் இன்ச்சு மட்டும் இப்படி வளைச்சிட்டு இப்படி போயிடணும். பார்த்தீங்களா? இப்படி இப்படி போயிடணும். ஹாஃப் இன்ச் மட்டும்தான் இது பண்ணிக்கணும். இல்லை, இது ஃப்ரண்ட்டு ஃப்ரண்ட் ஹார்ம் ஹோல், இது பேக் ஹார்ம் ஹோல். இதில் இருந்து அப்படியே நம்ம நேராக ஸ்டிச்சஸ்.